முதல்லலாம் அம்மா பாட்டி எல்லாம் நம்மளுக்கெல்லாம் உளுந்து களி செஞ்சு சாப்பிட கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் காலத்தில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி செய்யலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடியாக்கி வச்சுக்கணும். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொடியாக நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வானிலை வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடாகணும். சூடானோடனே அந்த கப்பில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து கொதி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்ச மாவை அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுங்க. கூடவே நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி கிண்டணும். சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டுங்க. நல்லா கிண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரையில் இறக்கி சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக இது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வார வாரம் கொடுத்தாலும் நல்லது தான், ஆனால் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது கொடுங்க, ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.